Tiruvannamalai மாவட்டம் போலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நெல் மூட்டைகள் பாதுகாக்க இடம் இல்லாததால் விவசாயிகள் கடும் அவதிக்குள்ளாகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் தற்போது நெல் அறுவடை பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அறுவடை செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை விற்பனை கூடங்களுக்கு கொண்டு செல்லும் பணியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். போலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தற்போது ஒரு நாளுக்கு பதினைந்தாயிரம் மெட்ரிக் டன் என நெல் மூட்டைகள் வரத்து அதிகரித்து உள்ளது. போதிய அளவில் கிடங்குகள் அமைக்க பலமுறை வலியுறுத்தியும் ஸ்டாலின் அரசு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாததால் மழை பெய்தால் டன் கணக்கில் நெல் மூட்டைகள் சேதமடையும் அபாயம் உள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். பச்சை துண்டு போட்டுக்கொண்டு போட்டோ ஷூட் நடத்தும் ஸ்டாலின் விவசாயிகளின் கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்காதது ஏன் என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். சென்னையில் இருந்து நூற்று அறுபத்தாறு பேருடன் மும்பைக்கு புறப்பட்ட இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானத்தின் டயர் ஓடுபாதையில் வெடித்த நிலையில் விமானியின் சாமர்த்தியத்தால் பயணிகள் உயிர் தப்பினர். சென்னையில் இருந்து மும்பை செல்லும் இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் சென்னை உள்நாட்டு விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டு ஓடுபாதையில் ஓடத் தொடங்கியது. அந்த விமானத்தில் நூற்று ஐம்பத்தி எட்டு பயணிகள், எட்டு விமான ஊழியர்கள் என மொத்தம் நூற்று அறுபத்தாறு பேர் இருந்தனர். இந்நிலையில் விமானத்தின் பின்பக்க டயர் ஒன்று திடீரென வெடித்து சிதறியது. இதனால் பயங்கரமாக குலுங்கிய விமானத்தை விமானி சாமர்த்தியமாக நிறுத்தினார். உடனடியாக இழுவை வண்டி வரவழைக்கப்பட்டு இந்த விமானம் பழுது பார்க்கும் இடத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டு வேறு டயர் பொருத்தப்பட்டது. இதையடுத்து இரண்டு மணி நேரம் தாமதமாக அந்த விமானம் மும்பைக்கு புறப்பட்டது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து வணிகர்களின் கூட்டமைப்பின் சார்பில் வாயில் கருப்பு துணி கட்டி போராட்டம் நடைபெற்றது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் தற்போது வரை சுமார் ஏழு ஆண்டுகளுக்கான குப்பை வரியை மொத்தமாக செலுத்த வேண்டுமென மாநகராட்சி நிர்வாகம் வணிகர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உரிய அதிகாரிகளிடம் வணிகர்கள் முறையிட்டும் தீர்வு கிடைக்காத நிலையில் குப்பை வரியை உடனடியாக செலுத்த நிர்பந்தம் செய்வதை கண்டித்து ஓசூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் குடியிருப்போர் நலச்சங்கம் உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு அமைப்புகளின் கூட்டமைப்பைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். குப்பை வரி குறித்த உத்தரவை திரும்பப் பெறவில்லை என்றால் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து விரைவில் மாபெரும் போராட்டம் நடைபெறும் எனவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர்.
நகராட்சியுடைய ஆணையர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் நீங்கள் குப்பை வரியை கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழு கடந்த காலங்கள் கடந்த காலங்களில் எங்களுக்கு கொரோனா மல்லாம் இருந்தது. கொரோனா காலத்தில் கடைகள்லாம் மூடி வச்சிருந்தோம். ஒசூரே மூடி இருந்தது, தமிழ்நாடே மூடி இருந்தது, இந்தியாவே மூடி இருந்தது. ஆனால் அந்த காலகட்டத்தில் கூட இன்றைக்கு அந்த குப்பை வரியை நீங்கள் கட்ட வேண்டும் என்று நிர்பந்தி நிர்பந்தித்து கடைகள் சென்று கடைகளை பார்த்தோன்னு சொன்னாக்க சீல் வைப்பது இது போன்ற பணிகள் செய்தார்கள். நாங்களும் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை எம்எல்ஏ மற்றும் மேயர் அவர்களிடத்திலெல்லாம் சொன்னோம். சொன்ன பிறகு அவர்கள் என்ன செய்தோன்னா, நாங்கள் செய்கிறோம் உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க.